Hello everyone, எல்லாருக்கும் வணக்கம். Welcome to our Malaithuli channel. So இன்னைக்கு இந்த வீடியோல என்ன பார்க்க போறோம்னா, பொதுவா என்கிட்ட ஒரு கொஸ்டின் கேட்குறீங்க, law காலேஜ்க்கு நம்ம ஜாயின் பண்ணோம்னா entrance exam இருக்கா? நான் வந்து பிஜி முடிச்சிருக்கேன், நான் வந்துட்டு பிஜி பர்சன்டேஜ் வச்சு law அப்ளை பண்ண முடியுமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் தான் நீங்க என்கிட்ட நிறைய பேர் கேட்டிருக்கீங்க. ஸோ அதுக்கு ஆன்சர் பண்ற விதமா தான் இன்னைக்கு இந்த வீடியோல நம்ம பார்க்க போறோம். ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல், நம்மளோட government law college and school of excellence lawக்கு எந்த விதமான entrance exam கிடையாது. நீங்க உங்களோட 12th standard percentage வச்சு தான் இதுல டைரக்டா நீங்க ஜாயின் பண்ண போறீங்க. அதே மாதிரி நீங்க டிகிரி கம்ப்ளீட் பண்ணிருந்தீங்கன்னா LLBக்கு உங்களோட டிகிரி பர்சன்டேஜ் வச்சு தான் நீங்க டைரக்டா ஜாயின் பண்ண போறீங்க. சோ இதுல எந்த விதமான என்ட்ரன்ஸ் எக்ஸாம்ஸும் கிடையாது. அப்ப என்ட்ரன்ஸ் எக்ஸாம்னு சொல்றாங்களே, கிளாட்னு சொல்றாங்களே, அப்படின்னா என்ன அப்படின்னு கேட்டீங்கன்னா, நேஷனல் law யூனிவர்சிட்டியில நீங்க படிக்கணும்னா தான் நீங்க வந்து பாத்தீங்கன்னா இந்த காமன் law admission டெஸ்ட் அப்படிங்கிற இந்த கிளாட் எக்ஸாம் வந்துட்டு எழுதணும். கிட்டத்தட்ட அதுல ஒரு 180 சீட்ஸ் தான் இருக்கும். சோ இந்த நேஷனல் law யூனிவர்சிட்டி நம்ம தமிழ்நாட்டுல எங்க இருக்குன்னா திருச்சியில இருக்கு. அண்ட் அதர்வைஸ் வந்து பாத்தீங்கன்னா பெங்களூர்ல இருக்கு. சோ இந்த மாதிரி சுத்தி ஒவ்வொரு ஸ்டேட்லயுமே ஒவ்வொரு நேஷனல் law யூனிவர்சிட்டிஸ் வந்து இருக்கும். அங்க நீங்க admission ஆகணும் அப்படிங்கிற பட்சத்துலதான் நீங்க இந்த கிளாட் அப்படிங்கிற எக்ஸாம்ஸ் வந்து எழுதணும். நம்மளோட கவர்மெண்ட் ஸ்கூல்ல இருந்து படிச்சுட்டு போறவங்களுக்கு வந்து கிட்டத்தட்ட 7.5% இந்த ஒதுக்கீடின் கீழே வந்துட்டு ஒரு 4 சீட்டு தான் மேக்சிமமே அலாட் ஆகும் நம்மளோட இந்த நேஷனல் law யூனிவர்சிட்டியை பொறுத்த வரைக்கும். மீதி எல்லாம் எப்பவும் போலதான், எல்லாரும் ஓவரால் காம்படிஷன் நம்ம போற மாதிரி தான் இருக்கும். நீங்க இந்த நேஷனல் law யூனிவர்சிட்டியில இருக்கக்கூடிய இந்த காலேஜஸ்ல நீங்க படிக்கணும்னு நினைச்சீங்கன்னா இந்த காமன் law admission டெஸ்ட்டை வந்துட்டு எழுதி ஃபர்ஸ்ட் அதுக்கு அப்ளை பண்ணணும். அதுக்கப்புறமேட்டு அந்த டெஸ்ட் எழுதி நீங்க வந்துட்டு ஹையர் லெவல்ல ஸ்கோர் எடுத்தீங்க அப்படிங்கிற பட்சத்துல உங்களுக்கு வந்து பாத்தீங்கன்னா நேஷனல் law யூனிவர்சிட்டியில படிக்கக்கூடிய வாய்ப்பு வந்துட்டு கிடைக்கும். ஸோ அதர்வைஸ் நம்மளோட government law college and school of excellence law and private law காலேஜஸ்லாம் நீங்க போகணும் அப்படின்னு நீங்க நினைச்சீங்கன்னா ஃபர்ஸ்ட் ஆஃப் ஆல் உங்களோட பர்சன்டேஜே போதுமானது. இதுக்கு முன்னாடி எல்லாம் entrance exam இருந்தது. ஒரு கிட்டத்தட்ட ஒரு 10 வருஷத்துக்கு முன்னாடிலாம் வந்துட்டு law ஜாயின் பண்ணணும்னா என்ட்ரன்ஸ் டெஸ்ட்லாம் இருந்தது. ஆனா இப்பெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா அந்த மாதிரி என்ட்ரன்ஸ் டெஸ்டே எல்லாம் இல்ல. கிட்டத்தட்ட 10-15 வருஷத்துக்கு முன்னாடியே இருக்கும்னு நினைக்கிறேன். ஸோ டைரக்டா உங்களோட பர்சன்டேஜ் வச்சுதான் நீங்க என்டர் ஆகிற மாதிரி இருக்கும். 12th standard முடிச்சிருக்கீங்க அப்படிங்கிற பட்சத்துல நீங்க BLLB join பண்ணலாம், டிகிரினா LLB join பண்ணலாம், ஹானர்ஸ் போறீங்கன்னா BLLB, BCom LLB, BBLLB, BCLLB ஹானர்ஸ்ங்கிற இந்த ஹானர்ஸ் கோர்சஸ் எடுக்கலாம். அண்ட் 3 இயர்ஸ் போகணும்னா LLB honours courses எடுத்து போகலாம். இது வந்து நான் முழுக்க முழுக்க சொல்றது doctor Ambedkar law university. So இப்போ அடிஷனலா இதுல என்னன்னா, நீங்க வந்து பிஜி படிச்சிருக்கீங்க, அப்ப என் பிஜி பர்சன்டேஜ் வச்சு நான் அப்ளை பண்ணலாமான்னு சொல்லி கேட்டிருக்கீங்க. ஸோ பிஜி பர்சன்டேஜ் வச்சுட்டு அப்ளை பண்ண முடியாதுங்க. ஆனா உங்களோட யூஜி பர்சன்டேஜ் வச்சுட்டு அப்ளை பண்ண முடியும். ஸோ டிகிரியை பொறுத்த வரைக்கும் நீங்க ஒரு டிகிரி முடிச்சிருக்கீங்கன்னா அது உங்களோட யூஜி பர்சன்டேஜ் தான் இங்க law admission, அதாவது LLBக்கு வந்து எடுத்துப்பாங்க. பட் நீங்க இப்ப பிஏ படிச்சிருக்கீங்கன்னா பிஏ முடிச்சுட்டு MBA முடிச்சிருப்பீங்க, மறுபடியும் இப்ப LLB படிக்க ஆசைப்படுறீங்கன்னா பிஏவோட பர்சன்டேஜ் வச்சுட்டு நீங்க LLB apply பண்ணலாம். அப்ப உங்களுக்கு ஒன்ஸ் சீட் கிடைச்சிச்சுன்னா நீங்க இதை எப்படி இது பண்ணுவீங்கன்னு பாத்தீங்கன்னா MA LLB அப்படின்னு சொல்லிட்டு நீங்க இது பண்ணிக்கலாம். ஒன்ஸ் நீங்க LLB complete பண்ணிட்டீங்க அப்படிங்கிற பட்சத்துல MA LLBன்னு சொல்லிக்கலாம். பட் நீங்க ஜாயின் பண்ணும்போது உங்களோட பிஏ பர்சன்டேஜ் வச்சுதான் இதுல வந்துட்டு ஜாயின் பண்ண முடியும். ஸோ இதுதான் உங்களோட பொதுவான டவுட்ஸ்க்கு என்னோட ஆன்சர். அண்ட் இதை தொடர்ந்து இன்னும் நிறைய டவுட்ஸ் அண்ட் நிறைய அப்டேட்ஸ் பத்தி கேட்டிருக்கீங்க. நான் கண்டிப்பா வந்துட்டு உங்களுக்கு ஒவ்வொன்றும் நான் எக்ஸ்பிளைன் பண்றேன். அண்ட் admission ஸ்டார்ட் ஆனதுல இருந்து லாஸ்ட் கவுன்சிலிங் வரைக்குமே நம்ம மழைத்துளி சார்பா உங்களுக்கு எல்லா கைட்லைன்ஸும் வந்துடும். அண்ட் நீங்க வந்துட்டு ஒவ்வொரு நாளும் அப்டேட்ஸை மட்டும் கரெக்டா பார்த்துட்டே இருங்க. அண்ட் உங்களுக்கு இன்ஸ்டன்டா ஏதாவது அப்டேட்ஸ் வேணும் அண்ட் இது மாதிரி டீடைல்ஸ் ஏதாவது வேணும்னா நான் வந்துட்டு இன்ஸ்டாலையும் போஸ்ட் பண்ணிட்டு இருக்கேன். ஸோ நீங்க அதுலயும் போய் செக் பண்ணி பாருங்க. அண்ட் அதர்வைஸ் அடுத்த ஒரு வீடியோல வேற ஒரு அப்டேட்டோட வந்து பாக்குறேன். அது வரைக்கும் thank you.